Praise the Lord. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஏன் வனாந்தரத்தில் 40 நாள் உபவாசம் இருந்தார் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய இயேசு கிறிஸ்து வனாந்தரத்தில் புசியாமலும் குடியாமலும் 40 நாள் உபவாசம் இருந்தார். இதற்கான காரணத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், முதலாவது வனாந்திரம் ஏன், வனாந்திரம் என்றால் என்ன, வனாந்திரம் ஏன் உருவாக்கப்பட்டது என்று முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். முதலாவது வனாந்திரம் என்றால் என்ன, அதை பற்றி பார்க்கலாம். வனாந்திரம் என்பது நம் தேவைகள் சந்திக்கப்படாத ஒரு இடமாக இருக்கிறது. ஒரு பாலைவனமான இடம் மாதிரி என்றே சொல்லலாம். சாப்பாடு, தண்ணீர் இப்படி அடிப்படை தேவைகள் கூட சந்திக்கப்படாத ஒரு இடமாக உள்ளது. இன்று பலரது வாழ்க்கையில் வனாந்திரம் என்பது முதலாவது திசை தெரியாத ஒரு நிலையாக உள்ளது. ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் ஆகார் பெயர்சேபாவின் வனாந்திரத்திலே அலைந்து திரிந்தாள் என்று பார்க்கிறோம். அநேகரோட வாழ்க்கையிலே என் வாழ்க்கை என்ன ஆகும், என் எதிர்காலத்தின் காரியங்கள் இருளாய் இருக்கிறது என்று சொல்லி பலவிதமான போராட்டத்தோடு வாழ்கிறார்கள். தான் என்ன செய்கிறேன், எதற்காக வாழ்கிறேன் என்று உணர்ந்து கொள்ள முடியாதபடி, அறிந்து கொள்ள முடியாதபடி ஒரு வேதனை நிறைந்த வாழ்க்கைதான் இந்த வனாந்தரத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறது. குருடாக்கப்பட்ட ஒரு மனிதனை போலதான் தான் போகிற இடம் இன்னதென்று அறியாதவனாக திசை கெட்டு போன ஒரு வாழ்க்கை. இரண்டாவது, தண்ணீர் கிடையாத இடம். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தின நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் 3 நாட்கள் தண்ணீர் கிடைக்காமல் நடந்தார்கள் என்று யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 22வது வசனத்தில் பார்க்க முடிகிறது. தண்ணீர் ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு முக்கியமான ஒன்று. மனிதனுடைய ஜீவனை காக்கக்கூடியது என்றே சொல்லலாம். தண்ணீர் இல்லாத ஒரு நிலையானது வேதனை நிறைந்தது. நம்முடைய வாழ்க்கையில் தாகம் தீர்க்கிற ஜீவ தண்ணீர் இல்லாதபடியினால்தான் நாம் மிகுதியாய் தவித்துக் கொண்டிருக்கிறோம், தடுமாறிக் கொண்டிருக்கிறோம். இவ்விதமான ஒரு நிலைதான் வனாந்தரத்தின் நிலைமை. மோசே இஸ்ரவேல் ஜனங்களை அந்த வனாந்தரத்தில் வழிநடத்தின நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்கள் எங்களுக்கு சாப்பிட ஒன்றும் இல்லை என்று சொல்லி முறுமுறுத்தார்கள். தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த வனாந்தரத்தில் காடைகளை கொடுத்து மன்னாவை கொடுத்து போஷித்தார் என்று நாம் பார்க்கிறோம். நம்முடைய காலகட்டத்திலும் இந்த கொரோனா நாட்களிலும் வெள்ளம் பாதிப்பின் போதும் ஜனங்கள் ஆகாரம் இல்லாமல் தங்க இடம் இல்லாமல் அகதிகளைப் போல வாழ்ந்த நாட்களையும் நாம் பார்த்தோம். இந்த வனாந்தர வாழ்க்கையிலே தங்களுக்கு அடிப்படை தேவையான உணவும் தண்ணீரும் கிடைக்காதபடி அவதிப்படுகிற நிலைமை ஏற்படுகிறது. இந்த வனாந்தர வாழ்க்கை யாருக்கு உண்டாகிறது என்று பார்ப்போமானால், முதலாவது கைவிடப்பட்ட நிலையில் இருப்பவர்களுக்கு, இரண்டாவது அடிமைத்தனத்திற்கு உட்பட்டவர்களுக்கு, மூன்றாவது, பிசாசின் போராட்டங்களினால் சிக்குண்டவர்களுக்கு. நான்காவது, கர்த்தரை விட்டு பின் வாங்குகிறவர்களுக்கு. ஐந்தாவது, சோதிக்கப்படுகிறவர்களுக்கு. இப்படிப்பட்டவர்களுக்கு அடிப்படை தேவைகள் கூட சந்திக்கப்பட முடியாத ஒரு வனாந்தர வாழ்க்கைக்கு தள்ளப்படக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். ஆனால் இந்த வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்கிற தேவன் நம்முடைய தேவன். இந்த வனாந்தரத்தில் எப்படி நம்மை தப்பித்துக் கொள்வது? இயேசு சொல்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 40 நாள் உபவாச நாட்களில் இப்படிப்பட்ட தேவைகள் சந்திக்கப்பட முடியாத கைவிடப்பட்ட ஒரு நிலையில் வனாந்தரத்தில் பிசாசினால் சோதிக்கப்பட்டார். இப்போ இந்த வனாந்தரம் என்ன என்பதை பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கும். சரி, இப்போ இந்த வனாந்தரம் எப்படி உருவாக்கப்பட்டது, ஏன் உருவாக்கப்பட்டது என்று தெரிய வேண்டும். அடுத்த வீடியோவில் இந்த வனாந்தரம் ஏன் உருவாக்கப்பட்டது என்று தெரிந்து கொள்வோம். இயேசு கிறிஸ்துவின் இந்த 40 நாள் உபவாச நாட்களை பற்றி இன்னும் அதிகமாக அடுத்தடுத்த வீடியோவின் மூலம் தெரிந்து கொள்வோம். மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமென்.